வணக்கம், நான் தான் தற்குறி, நான் doctor. நான் இப்போ பிரான்ஸில் வந்திருக்கிறேன். பிரான்ஸில் எல்லா இடமும் தேடி பார்த்து எனக்கு france ஒரு குளிர் ஒரு நடுக்கமாக போச்சு. ரெண்டா ஏதாவது குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும்னு இருந்தது. தெரியும் தானே. இங்கே ஆன்டி மாதிரி இருக்கிறேன். அவ தான் எனக்கு அந்த நேரம் காசோட எல்லாம் அனுப்பி என்னை இந்த நிலைமைக்கு கொண்டாந்து என்னை ஒரு மெம்பர் ஆக்கினவ. இப்போ பார்த்தேன் இங்கே ஒரு இடத்துல இங்கே அந்த பனங்கல்லுகள் கிடக்காமன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறேன். பாப்போம், உங்களுக்கு தெரியும். இதில் ஆள் போயிட்டார் ஒருத்தர். நான் நான் உங்களுக்கு தெரியும் தானே, நான் பெருசாக நக்கல் அடிக்கிறே இல்லை. அவன் தொழில். அவர் சிவா போயிருக்கார் போல இடக்கு. என்ன இதில் இருங்கோ doctor போயிருக்கிறார். வந்தால் நான் ஒருக்கா பிளாவிலையோ என்னத்தையோ இருக்கா குடித்தாதான் நான் கொஞ்சம் கார்களோட கதைக்க இந்த அதுகள் குடிச்சிட்டு தான் நான் மற்றவன் போட்டு கிழிப்பேன், அடுத்த தற்குறி அதுகளெல்லாம் சொல்லி அதுகள் செய்வேன். ஒன்றும் யோசிக்கக்கூடாது. இங்கே நான் சந்திச்சேன், நான் கனவேரை சந்தித்து உண்மையாக இத்தனை பேர் கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. அந்த நேரம் ஒன்பத்தி மூணில் வந்தார்கள் எல்லாம் இருக்கிறாங்க. உண்மையாக ஒரு நல்ல ஒரு விஷயம். எங்கே அவன் போனான் சரி, நான் எதிர்பார்க்கல இங்கே இப்படி பத்து எழுதுகள்லாம் இருக்கும்னு. நான் வந்து பரிசில இருந்து கிட்டத்தட்ட ஞாபகம் தூரம் வந்த காரில் ஓடி வந்து பார்த்தேன். டைமை பார்த்தாலும் சரி மூன்று மணித்தியாலம் ஓடி வந்திருக்கேன் இவ்வளோ தூரத்துக்கு. கொண்டு வந்தால் குடிப்பேன். ஏன்னாண்டா இதுகளெல்லாம் தேடி திரிஞ்சேன், பார்களை ஒன்றையும் காணில்லை. அலைஞ்சது அன்றைக்கும் வெளிக்கிட்டு வந்து ரோட்டு ரோட்டாக கடை கடையாக அலைஞ்சு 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 திரிஞ்சு உடம்பு ஒன்றும் வேண்டையெல்லாம் போச்சப்பா. அங்கேன்னா முழத்துக்கு முழம் எல்லாம் கிடாக்கு. இப்போ கடைசியாக எல்லாரும் லைசன்ஸில் கொடுத்து எல்லாம் வேண்டினபடியே எங்களுக்கு சுகம். நான் போகிற வழியிலேயே வேண்டி கொண்டு போடுவேன். ம் சத்தத்தை காணில்லை.
அந்த மனுஷனுக்கு ஏதாவது கொடுத்தா தானே எங்களை தேடி இல்லை வந்து நிற்க. இந்த மனுஷன் அங்கே இருந்து எங்களுக்காக வந்திருக்குது, எங்களுக்காக எங்களோட மக்களுக்காக, எங்களோட மக்கள் நல்லா இருக்கணுமென்றதுக்காக வந்து நிற்கிது. அந்த மனுஷனுக்கு நாங்கள் மரத்தில் வராமல் கன காலமப்பா ஏறி அந்த முதலே எங்களுக்கு சொன்னபடியாக நான் ஒரு முட்டியை கட்டியை கட்டி ஒரு மாதிரி பாலையை தட்டி குட்டி ஒரு மாதிரி கல் வடித்து ஒரு மாதிரி கொண்டு வந்து ரக்கி வச்சு கிடக்குது. நல்ல கல்லப்பா தனிக்கால கல் இருந்தா இருந்தாலும் இருந்தாலும் வந்ததுன்னு சொன்னால் குடிச்சு போட்டு உட்டுக்கா லைவ் போடத்தான் இருக்குதா. அந்தால் போடும், கட்டாயம் போடும். இப்படி ஒரு கல் இங்கே வாங்க குடிக்கலாமான்ட்டு சட்டப்படி ஒரு இதொன்று சொல்லாமல் விடாது வந்திருப்பார் நினைக்கிறேன். எப்படியும் வந்திருப்பார். சரி, கல் வச்சாச்சு. கல்லுக்கு அந்த குழாவும் கோழியாச்சு.
கல்லை விட்டுட்டு கொடுக்க வேண்டியதான், குடிக்கட்டும், நல்லா குடிக்கட்டும். ஏன்டா அந்த மனுஷன் உலகத்தில் சாதிச்சு போட்டு இருக்குது ஒரு doctor, அடுத்த ஒரு பாராளுமன்ற எம்பி, இந்த குடிக்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு சொன்னால் நாங்கள் அதை வந்து பாராட்ட போகணும். அதை விட எங்கட நாங்கள் எங்கட சீவல் தொழிலுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய ஒரு மரியாதை என்ன இது? ம் ஐயா உலகத்தை விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறா குடிக்கிறதுக்கு. ஆ வந்துட்டார் வந்துட்டார். ஆ வணக்கம் வணக்கம் சார். இங்கே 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 தான் இங்கே தானே.
வணக்கம் வணக்கம், மிக சந்தோஷம்.
வாங்க வாங்க. நான் எல்லாம் எல்லாம் ரெடி எல்லாம் ரெடி எல்லாம் ஏற்பாடு செய்துட்டேன். வாங்க, பிரச்சனை இல்லை வாங்க. கண்ணூர் தெரிஞ்ச நீங்களா மேன்? ஆ அது இங்கே இல்லை வேற ஓடுவோம். சந்தோஷம்
வணக்கம், நான் doctor தெரியும்.
தெரியும். மத்தே சந்திச்சதோ கண்ண வேற.
ஓ, நான் என்னென்னா அந்த நான் உங்களை உங்களை சொல்ல வேணும் என்றால் அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் அந்த நேரங்களில் வந்தாங்களெல்லாம் பார்த்தேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ
ஓ, அவை என்னென்னா உண்மையில் சில பேர் காயப்பட்டு கஷ்டப்பட்டு நிறைய தண்டி இருக்கணும்.
ஓ ஓ ஓ ஓ
மற்ற அன்றிமார் கொஞ்சம் பேரும் சந்தித்தேன் நான்.
சந்திச்சு நீங்களே.
ஓ, மனுஷன் தான் உழைச்சி கொடுக்குற காசுகள் எனக்குத்தான் எல்லாம் வண்டி அள்ளி அனுப்புறவன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
கிட்டத்தட்ட எனக்கு இப்போ நான் இந்த இந்த இதுக்கு இந்த துறைக்கு வந்தபடியா நான் இந்த doctor சொல்ல விட்டு வந்தால் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடிக்கு கிட்ட நான் உழைச்சிட்டேன்.
ஆ ஆ
ஓ, இப்படி ஒரு லைவ் வேலை போட்டு காருக்கு காசு இல்லை, சாப்பிட காசு இல்லை, அது காசு இல்லை, கிட்டத்தட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி ஒன்று தான் இது.
அதான் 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 அதான். இல்லை அப்படி இல்லை, அப்படி.
ஆனால் இது கௌரவமாக செய்கிறேன் நான். இப்போ நான் இந்த இந்த நுழைச்சை பயன்படுத்தி இப்போ நான் வந்து மாஸ்டர் டிகிரியில் டபுள் எம்ஏலாம் முடித்தேன் நான்.
ஓ ம் ம்
அப்போ அதுகளை வச்சுக்கொண்டு எனக்கு தெரியும் சோஷியல் மீடியாவை எப்படி கொண்டு போகணும், சரிதானே?
ஆ ஆ அதான் அதான் அதான்.
அதன் மூலம் வந்து நான் ஒரு பிச்சை எடுக்கிற மாதிரியான ஒரு இதில் இது வந்து கொஞ்சம் கௌரவமாக செய்கிறேன்.
ம் ஓ அதான் அந்த முகம் அடிபட்டா சரிதானே.
அப்போ மற்றவனெல்லாம் பேர் நினச்சி கொண்டு நான் செய்கிறபடியா எனக்கு எல்லாரும் காசு போடுவேன்.
ஆ ஆ
மற்ற நான் வெளிப்படையும் இல்லை, இப்போ மற்றவைய மாதிரி ஒளிவு மறைவில்லை, எல்லாத்தையும் நேர நேரம் சொல்லுவேன்.
ஆ அது சரி அது சரி அது சரி. ஓ ஓ ஓ
குடிக்கிறேன்னாலும் சரி, ரோட் ரோட்டாக திரியிறேன்னாலும் சரி, உடனே லைவ் தானே.
ஓ ஓ அதுதான் அதுதான்.
அதில் ஒன்று நினச்சா அன்றைக்கு வந்து சரியாக கஷ்டமாக போச்சு.
ஆஹா.
அப்புறம் தான் இங்கே இதுவும் இருக்குன்னு சொன்ன அப்புறம் இது இருக்கா
ஓ அது நான் அதான் நான் அவங்க சொன்னவங்க அண்ணன் வாரார் குடுங்கடாண்டு என்ன.
ம் ஓ சரியாக தான் வந்தேன்.
சரி வாங்க வாங்க. ஆ நில்லுங்க நில்லுங்க வா டாக்டரை. டப்பண்டு டப்பண்டு வாருன்னு. ஆ இதில் என்னன்னு சொன்னா நாங்கள் ஒரு இங்கே இருந்தாலும் ஒரு பாரம்பரியத்தை என்ன doctor, ஒரு பாரம்பரியத்தை நாங்கள் பின்பற்றணுமென்றாக்காக தான் நான் இங்கே கிடக்குது நல்ல கிளாஸ் எல்லாம் கிடக்கு. நான் இருக்கா பனை ஓலையில விட்டு குடிக்கிற ஒரு சுகம் ஒன்று இருக்குது எல்லாம். அதான் அதை தான் நான் கொண்டு வந்தேன். நில்லுங்க வாருன்னு. வாரம் வாரம் doctor வா. சரி டாக்டரா இந்த வருதா குடிச்சு பார்த்துட்டு ஒருக்கா சொல்லுங்க.
ஆ
இதை குடிச்சு பாருங்க, குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இங்கேயே நீங்க நிற்பீங்களா? இது பிரான்சிங்க கல், அது போற இந்த கீரிமலையில அந்த கூழ் கல் இருக்குல்ல, அதை விட ஒரு புரிம்பான ஒரு டேஸ்ட் இது. வாங்க நீங்க வாங்க வந்து குடிச்சு பாருங்க. இதே குடிச்சு பாருங்க. இந்த ஈ எல்லாம் நொய்க்குது. வாங்க வாங்க வாங்க.
ஆ கொண்டு வந்துட்டீங்களே.
ஓ வாங்க வாங்க.
ஆ
அப்படி எப்படிங்க? தளம்பு தளம்பு. ஆ சரி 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 சரி.
நான் என்னண்டா நான் குடிக்கிறேன் இதெல்லாம் தான் நேராக காட்டணும்ல அங்கே கமரா தம்பி எடடாவ அண்ணா இல்லைங்க பக்கத்தில் குடிக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரி சரி நான் நிற்கிறேன். குடிங்க. எப்படி எப்படி இளநீ குடிச்ச மாதிரி இருக்குதா? ம் இது என்ன தெரிய
உண்மையிலே அந்த மாதிரி நான் ஒரு எல்லாம் குடிக்கணும் france கல்லுண்டை தான் நான் குடிக்கிறேன்.
அது அது
ஏனென்றா நான் அண்டைக்கும் வந்து நான் ரோட் ரோட்டாக திரிஞ்சது அலைஞ்சு தெரிஞ்சு நான் ரோட் ரோட்டாக வீதி வீதியாக அலைஞ்ச எம்பி எல்லாம் வந்த சத்தி அதுவும் ஃபேமஸ் தான் எனக்கு.
தெரிஞ்ச நீங்களே என்ன பார்த்து நாங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள் அதுக்கு பிறகு எனக்கு கோல் பண்ணாங்க, டே இப்படி doctor வந்து நிற்கிறாட்டா, வார் வாரா திரியிறாட்டா, ஒரு beer வாங்குறதுக்கு கூட இல்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லி கவலைப்பட்டாங்களா. அப்போ நான் தான் சொன்னேன்டா, நம்பரை கூட டப்பான்னு இருக்கேன் அடிச்சு இங்கே இந்த இது காணிக்கு எந்த
அதான் நீங்கள் நீங்கள் டிஷர்ட்டு எல்லாம் போட்டு டீசெண்டாக தான் இதெல்லாம்.
இல்லை. நான் பலமா நான் வந்து இப்போ கள்ளு சீரைக்கில எனக்கு சாரம் வந்து இங்கே நிற்கும். ஓ இங்கே நிற்கும்.
ஆ ஆ
சில நேரம் கட்டவும் மாட்டேன், எனக்கு தனி இடம் தானே.
ம் ம் ஆமாம்.
அப்போ சில நேரம் சாரமும் கட்ட மாட்டேன். அப்போ அந்த இடுப்புல எல்லாம் அந்த இதுகளெல்லாம் கட்டுவேன்மா, நீங்கள் இதுகள் அதுகள் எல்லாம் கட்டி கட்டி தான் ஏறுற ஏறுறது ஒரு ரக்குறது.
ஆ சரி.
ஆனால் எனக்கு நல்ல ஒரு வருமானம் doctor. ஏ ம்
இல்லை இல்லை அது நல்ல நல்ல விஷயம் உண்மையாக. ஏனென்றா நானே இப்போ தாகத்துக்கு வந்து நிற்கிறேங்க.
ஓ ஓ
உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். நான் கட்டாயம் சொல்லுவேன் உங்களுக்கு.
ம்
அன்னைக்கு என்ன பேர் என்ன கவி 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 கவிதான் உண்மையில சொல்லுவேன் உங்களுக்கு.
தவி தவி தவி
யார் இங்கே இருக்கிற எங்கண்ட தற்கூரிகள் எல்லாம் பாருங்கோ.
ஆ ஓ ஆ
நீங்கள் அங்கே ஸ்ரீலங்கா இருந்தோன்ட்டு சும்மா எங்களுக்கு கதை சொல்றதில்ல, இங்கேயும் எல்லாம் இருக்குது.
ஓ இது இது வந்து ஒரு தமிழன்ற பாரம்பரியம்.
இதெல்லாம் மறைக்கப்பட்டதுகளை என்ன மறைக்கப்பட்ட உண்மை.
ஆனா நாங்கள் இப்போ வெள்ளைக்காரர் எல்லாம் பெருவினோம் அந்த கிளாஸ் எல்லாம் கொடுக்குறாரு.
ஆ
ஆனா கிளாஸ் எல்லாம் சில நேரம் நான் கொடு
ஆ இதை பிடிங்க. நான் அந்த ஊருக்காங்க கொண்டு வந்து அவ்வளோ பிரச்சனை என்னப்பா ரெண்டு போத்தில் அப்படியே விட்டுருக்கீங்க உங்களோட.
கொண்டு வாங்க கொண்டு வாங்க கொண்டு வெள்ளைக்காரர் வந்தாலும் நான் வந்து இதெல்லாம் மடிச்சு கொடுக்குறேன். இதுல இருக்கா குடிச்சு பாருங்க உண்டு.
ஆ
கிளாஸ்லயும் கொடுக்குறேன், இதுலயும் இருக்கா குடியுங்க, இதுலயும் இருக்கா குடியுங்கன்னு கொடுத்தா இதுதான் டேஸ்ட்ன்னு சொல்லுவேன். ஏன்னு சொல்லுங்க, பனையோல வாசம் இல்லை, பனையோல வாசத்தாலே அவன் இதுல குடிச்சா அவனுக்கு அது ஒரு பெரிய ஒரு இது.
ஓமாம் ஆமாம்.
என்ன நக்குங்க நல்லா நக்குவீங்கள என்ன
ஆ
நக்கினம் பெறம் இல்லை தானே? குடிங்க பிடிங்க இதை பிடிங்க. பனையோலையில
என்னடா எனக்கு உண்மையாக கவலை. நான் வெளிப்படையாக பார்த்தீங்களா?
நீ வெளிப்பட அதுதான் நான்.
நான் வெளிப்படை. இப்போ மற்றவைய மாதிரி நான் ஊழல் செய்து களவு செய்து அதை செய்து இதன்று நான் இதுதான் சொல்லி கொண்டிருப்பேன்.
ம் ம் ஓ ம் ம்
இப்போ ரெண்டு பேரும் வெளிநாடுக்கு அனுப்பிட்டேன், வேற நல்லா உழைச்சி போட்டேன். அப்போ எனக்கு அடுத்த திட்டம் சில நேரம் இங்கேயும் தங்கினாலும் தங்கி விட்டுருவேன்.
இப்போ எங்களுக்கு என்ன சொல்லுங்க, நீங்க வீடியோவே ஒன் பண்ணி இப்போ நாங்கள் எல்லாம் குடிக்க போறோம்னு சொன்னா மறைஞ்சு மனுஷிக்கு மனுஷி காணுதோ புள்ள காணுதோ சொந்த பந்தம் காணுதோ என்று சொல்லி போட்டு தான் நாங்கள் அப்படி இப்படி ஒளிஞ்சு போறது.
ஆ மரம் ஜொலிச்சு பதுங்கி ஓ ஆ
புறம் குடிச்சு போட்டு விரைக்கிலேயே என்ன அங்கேயே ஓவரண்டா அங்கேயே படுத்துடுறது.
எங்கேனோ மூலைகள் ரோட்டுகள்
மனுஷிட்ட சொல்றது வேலை இடத்துல சரியான வேலை அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சு போடுவோம்.
சமாளிக்கிற
ஆனா நீங்கள் என்ன இவ்வளவு ஒரு ஒரு பாராளுமன்ற எம்பியா இருந்து கொண்டு எப்ப பாத்துட்டே
பா. இல்லை அதான் ராசா என்ன சொன்னா என்ன ராசா நானடாப்பா கொஞ்சம் மட்டும் வாங்க.
பார்த்துட்டு வரவா? ஆ வா.
நானப்பா இன்றைக்கும் நான் அதாவது ஏன் ஏன் மறைக்கணும் நாங்கள் நாங்கள் அப்படியே அப்படி தான் எங்களுக்கு அப்பாவும் அந்த அப்படிதான் சொல்லி வளர்த்தவர்.
ஆ அதுதான் என்ன. ஆ ஆ ஆ ஆ ஆ
அம்மாவும் அப்படி அம்மா எல்லாம் பொரியல் பொறிச்சு தருவா, நாங்கள் குடிச்சு வந்துருப்போம் சொன்னான் தானே முந்தியெல்லாம் அப்படித்தான்.
இல்லைங்க வாருங்க. ஓ ஓ ஓ ம்.
சார் என்ன மாதிரி கிடக்கு பரவாயில்லை இவங்களோட இது நான் உண்மையாக எதிர்பார்த்தது இவங்களை ஏதோ இதண்டு பிரச்சனை இல்லை. இந்த முறை இந்த இதுகளை சொல்லி அஞ்சு மினிட்டு கொஞ்சம் காசுல அக்கௌண்ட்டில் போட்டுவோமே.
அப்ப எங்களுக்கு அதுதான் ஒரு ஆச்சரியம். நீங்க ஒரு doctor, அடுத்தது வந்து பாராளுமன்ற எம்பி, என்னென்னு இப்படி பப்ளிக்கா செய்கிறீங்கள் உலக மக்கள் என்ன அதான் வெளிப்படைன்றது இருக்க வேணும் என்ன.
அது கையில் அது என்னடா ராசா கனவேருக்கு கனவேர் குத்தி முறியினம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஆ கனவேருக்கு எரிச்சலும் பொறாமையாலும் குத்தி முறியினம். நான் தான் நான் நான் உங்களுக்கு பயப்படுறேனே.
ஓ ஓ
எத்தனை வழக்கு எனக்கு கிடக்கு தெரியுமா?
அதுவும் யாழ்ப்பாணத்தாருக்கே நாங்க பயப்படுவோம். என்ன என்ன என்னண்டு என்ன வீடியோல வந்து சொன்னீங்க என்னண்டு?
ஆ அதான் நான் இங்கே யாழ்ப்பாணத்தாருக்கு நான் பயப்படுற அளவுக்கு நான் இல்லை.
இல்ல அந்த குடு
அதான் இதான் போட் போட்டவே எல்லாம் அதான் இருபத்தேழாயிரம் பேரும் குரு அடிச்சாக்களா தான் இருக்கிறாங்க.
நான் பார்த்தேன் நான் வீடியோ குடு அடிச்சு போட்டு நீங்கள் அதான் சொன்னீங்க.
ஒழுங்காக நான் போட்டிருக்க மாட்டேன்.
நான் என்னடா அந்த அதுதான் இப்படிங்க.
நான் ஒரு பேத்துற வழி எனக்கு செய்கிறாங்களே.
இருந்தாலும் யாழ்ப்பாணத்தார இப்படி சொல்றது எனக்கு என்ன சரியா பட்டதோ என்ன படம் அப்படி சரியோ சரியோ?
என்னடா ராசா, நாங்கள் உண்மையாக சொல்லி போடணும்.
ம் ஆ
இப்படி நிறைய பேர் நிறைய விதமாக கதைப்பினோடா ராசா.
ஆ
இப்போ உனக்கு இப்போ நீ நல்லவன்டா, சரிதானே?
ஆ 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 ம் குடுவே தான் கிடாக்கும் கொண்டாந்து நீங்களா?
நீ நல்லவன். எனக்கு இப்போ மாமா அண்டைக்கு ஜெயிலில் போய் எடுத்து விட்டது மாமா. ஆ அவர் எனக்கு அப்பா மாதிரி என்ன இரண்டா சில விஷயங்கள் சரிடா அதை நீ யோசிக்கடா. அடே அதான் அதை இதில் இதாண்டாத
இல்ல தேர்தல் பிரச்சாரங்களுக்கு நீங்க கொடுத்திருப்பீங்க, கொடுத்தபடியே தானே அப்படி சொன்னீங்களா அவங்க குடு குடிக்கிறாங்களாண்டு?
அதை இதாண்டாத தம்பி இப்படி பார்ப்போம் இருக்கா.
கிடாக்கு கொண்டாந்து நீங்களா?
நான் முதல்ல இதான்ற கொண்டே வை நான் காணுமடா.
ம் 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 காணுமே
இனி இனி நான் இதோட போனா தாண்டா நான் இனி போவேன். இதை வச்சு கொண்டா இனி நான் லைவ்கள் போடுவேன்.
லைவ் போடணுமே.
இனி நான் இனி காரை எடுத்து கூட வலிக்கிறேன்டா கண்ணொண்டு இப்படி இப்படி இருக்கும்.
ம் ம் ம்
நான் இப்படியே இரவு நித்திர முழிச்சேன்ற மாதிரி காய்ச்சி கொண்டு அப்படியே நான் லைவ்ல போட்டு இருந்தேன்.
ஆ ஆனா
மற்ற காசு இப்போ யூடியூப் லைவ்லாம் கூட காசு தானே எனக்கு பார்க்க.
காசு தான். அதுதான் நீங்க அந்த பொருத்தா இதா சொல்லி கொண்டு இருக்கிறீங்க என்ன?
இல்லை என்ன வச்சுடா கணவர் உழைச்சோன்னு இருந்தவர் ராசா.
குடு அடிக்க குடு அடிக்கிறார்கள், காவாலிகள், பொம்பளை பொறுக்கிகள் எல்லாம் என்ன என்ன?
ராசா நீங்கள் ராசா என்னண்டா என்ன வச்சு கிணறு உழைச்சோன்னு இருந்தவன்.
ஆ ஆ ஆ உழைக்கிறாங்களா?
இப்போ நான் யோசிச்சேன் என்ன வச்சு யூடியூப்ல உழைக்கிறாங்க, நான் உழைச்சா என்ன என்றுட்டு தான் நான் விளங்குத.
உண்மை உண்மை அதுதான் தெரியும் தெரியும் தெரியும்.
இப்போ இப்போ எனக்கு நல்ல வருமானம் ராசா.
ஆ ஆனா வருமானம் பெருகுதா உங்களுக்கு?
ஓ எனக்கு அது இப்போ வருமானம் பெற வலிக்கிட்டு நான் இப்போ கதைக்கிறதும் ஒழுங்கா கதைக்கிறது தானே.
ஆ ஆ தேவையில்லாத கதையை காய்ச்சி போட்டு.
சும்மா தேவையில்லாத கதை அந்த அந்த ஒழுங்கா கதைச்சா பெருசாக பார்க்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்காகத்தான் அரவாசி நான் செய்கிறது. நான் அங்கே ஸ்பீச் பண்ணுற விஷயங்கள் அவையை பற்றி இவையை பற்றி சும்மா கத்துறா போராட்டம் தலைவர் அப்படி இப்படின்ட்டு என்ன என்ன சொல்லுவா.
அது அது ஆனா இன்னொன்று சொன்னீங்களா மண்டல?
அப்போ உங்களை மாதிரி மொ மொக்கு மூதவியல் இருக்கும் வரைக்கும் மச்சான் ரசா நான் வாழ்ந்தோன்றிருப்பேன்டா.
ஓ ஓ சார் ஓ
அப்ப நீங்கள் என்ன போராட்டம் போராளி தலைவர்ன்றா நீங்க ஆனா இன்னமும் தருவியல் எதுவும் செய்யலாம்.
ஆனா அந்த அன்னைக்கு சொன்னீங்களே, தலைவர் எல்லாம் செய்ததெல்லாம் சரியோன்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன் நீங்கள்.
அதை அதெல்லாம் எனக்கு மண்டை மற்ற திருப்பேக்க அப்படி எனக்கு என்ன சொல்லுவா, காலம் ஒரு மாதிரி பிஞ்சரம் ஒரு மாதிரி, குடிச்சா வேற மாதிரி, தவற மாதிரி உன்னை பற்றியும் லைவ்ல ஓடுவேன்.
ஏன் அதை அப்படி சொன்னீங்க? ஆ, குழப்பம் பாரு என்ன பின்னேரம் ஒரு மாதிரி என்ன வேற மாதிரி வேற அதான் அதான் இப்ப சந்திச்சு போட்டு போறீர்கள், புறம் போய் லைவ் போடுவீர்கள். ஒரு பிஷரன் ஒரு பெனையில நான் நான் கல்லு கொட்டு நான் எனக்கு ஏறி ரங்கி தந்தான் கல்லு என்ற மாதிரி எல்லாம் சொல்லுவீங்களா doctor? ஆ
அது ராசா அது என்ற மூட்டை போத்தரா.
மூட்டை போறதன் ஒரு பிஷரன் பேயன் பைத்தியாரன் என்னோட ச- சம்பந்தம் இல்லாம கதைக்கிறான் எல்லாம் கதைக்கக்கூடிய ஆள் தான். இருந்தாலும் பரவாயில்லை doctor, நீங்க வந்து குடிச்சது சந்தோஷம் doctor.
ஓம் ராசா வாரன் வாரண்டா வா.
ஓ ஓ பார்த்து போங்க என்ன.
ஓ.
ஆ அதுல புற பழக்க தோஷத்துல அதெல்லாம் ஒன்றுக்கு இருக்கிறேன் குடிச்சது தானே.